என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நண்பா தளபதி ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே வணக்கம். இந்த தம்மா துண்டு வயிற்று நொப்பிக்கிறதுக்கு வந்து எவ்வளோ பெரிய கேவலமான அசிங்கமான அருவருப்பான விஷயம்லாம் வந்து பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குது. புதுசாக ஒரு கேரக்டர் வந்துருக்கு. அந்த கேரக்டர் வந்து தேவையில்லாமல் வந்து வாயை விட்டு சோஷியல் மீடியாவில் வந்து போட்டு பொல பொலன்னு வந்து நம்ம தளபதி தொண்டர்களாக இருக்கட்டும், டிவிகே தொண்டர்கள்லாம் போட்டு பொழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன விஷயம் அப்படின்னா வந்து நீங்கள் வானத்தை போல அப்படின்ற ஒரு சீரியல் வந்து சன் டிவி பார்த்துருப்பீங்க. சன் டிவியில் வந்து வானத்தை போல சீரியல் வந்து எல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த சீரியலோட கதாநாயகி வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. அதுக்காக தான் வந்து எல்லாம் பிடிச்சி கிழிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது என்ன வீடியோன்றதை நீங்கள் வந்து பாருங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம அக்கா வச்சு செய்யலாம்.
ஒரு இன்டர்வியூல ஸ்டாலின் சார் வந்துட்டு அங்கிள்னு சொன்னாங்கல்ல, நீங்களே அங்கிள், எதுக்கு அவங்கள அங்கிள்ன்றீங்க?
இந்த ஒரு வீடியோன்றது வந்து பார்த்துருப்பீங்க. இந்த பொண்ணே முதல்ல வந்து ஒரு பெங்களூர் பொண்ணு. உனக்கு முதல்ல தமிழ்நாடை பற்றி, முதல்ல தமிழ்நாடு அரசியல் பற்றி பேசுறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது, உனக்கு என்ன தகுதி இருக்குன்ட்டு அப்படி வந்து நான் வந்து கேட்குறேன். அது மட்டும் கிடையாதுங்க, இது சன் டிவி ப்ராடக்ட் சரிங்களா. சன் டிவி சீரியலில் வந்து நடிச்சிட்டு இருக்கு. ஒரு சீரியல் வாய்ப்புக்காக, ஒரு சீரியலில் வந்து நடிக்கணுன்றதுக்காக வந்து எவ்வளவு இறங்கி போய் எவ்வளோ கேவலமாக வந்து ஒரு விஷயம் பண்ண முடியுமோ அந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கு. இந்த ஒரு பொண்ணு மட்டும் கிடையாதுங்க. இதுக்கப்புறம் பாருங்க, சன் டிவியில் வந்து Thalapathy Vijay படத்தை வந்து போடுறது கிடையாது. நீங்க நல்லா கவனிச்சா தெரியும். சன் டிவியாக இருக்கட்டும், கேடிவியாக இருக்கட்டும், ஆதித்யால கூட காமெடி, தளபதியோட காமெடி வந்து போடுறது கிடையாது. சன் மியூசிக்கில் வந்து தளபதி சாங்ஸ் வந்து போடுறது கிடையாது. அது வந்து மேலிடுத்த உத்தரவு. எலெக்ஷன்ஸ் வரைக்கும் வந்து விஜயோட காமெடியாக இருக்கட்டும், விஜயோட சாங்ஸாக இருக்கட்டும், விஜயோட மூவிஸ் வந்து போடாதீங்க அப்படின்ட்டு வந்து மேலிடுத்த உத்தரவு. அதனால் வந்து விஜய் இவங்க இது எப்படி இருக்கு அப்படின்னா வந்து இந்த வடிவேல் காமெடியில் வந்து சி போலீஸ் கல்யாணம் நின்றுன்னு ஒரு டயலாக் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் கிடையாது, இந்த சன் டிவியில் நடிக்கிறவங்களா இருக்கட்டும், இந்த சன் டிவி ஒரு ப்ராடக்டாக இருக்கட்டும், அவங்க மூலியமாக வந்து சோசியல் மீடியாவில் வந்து இது மாதிரி கேவலமான விஷயங்கள் அப்படின்றது வந்து இதுக்கப்புறம் வந்து பண்ணுவாங்க. அங்கே நடிக்கிறவங்க வந்து விஜய் வந்து எதிர்த்து பேசுங்க, விஜய்க்கு ஆப்போசிட்டாக வந்து பேசுங்க அப்படின்ற மாதிரி வந்து இதுக்கப்புறம் நிறைய வீடியோ அப்படின்றது எதிர்பார்க்கலாம். இந்த பொண்ணை பார்க்கறதுக்கு ஆன்டி மாதிரி இருந்துட்டு இருக்கு. இது வந்து Thalapathy Vijay வந்து அங்கிள் வந்து சொல்லிட்டு இருக்கு. உனக்கே வந்து ஔவையார் வயசு இருக்குமான்றதே வந்து தெரியல. நீ வந்து எங்க அண்ணனை பார்த்து வந்து அங்கிள் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்க. கர்நாடகாவில் பிறந்துட்டு வந்து தமிழ்நாட்டு அரசியல் பேசுற அளவுக்கு வந்து தமிழ்நாடு இருந்துட்டு இருக்கு. அந்த அளவுக்கு வந்து ஒரு கேவலமான ஆட்சி அப்படின்றது வந்து தமிழ்நாட்டில் வந்து இருந்துட்டு இருக்கு. இதுக்கப்புறம் வந்து நிறைய விஷப்பூச்சிகள் அப்படின்றது வந்து கண்டினியூ வந்து வரதான் செய்யும். எல்லாமே வந்து நம்ம வச்சு செய்ய தான் போகிறோம். நீங்கள் வந்து டிவியில் வந்து விஜய் அண்ணன் படத்தை போடலனாலும் சரிதான், விஜய் சாங்ஸ் வந்து போடலனாலும் சரிதான், விஜயோட காமெடியை போடலனாலும் சரிதான், விஜய் யாருன்னு தெரியாமல் போயிடுமா என்ன? நாங்கள் வந்து சன் டிவிக்காக விஜய் படம் பார்க்க வரல, விஜய் படம் ஓடுதேன்றதுக்காக சன் டிவி பார்க்குறோம். மற்ற காமெடி சாங்ஸ் அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்குமே தவிர இப்போ இருக்க சோஷியல் மீடியா காலத்தில் வந்து செல்ஃபோனை திறந்தாலே சரிதான், தளபதி விஜயோட வீடியோஸ் எப்பயுமே வந்துட்டு தான் இருக்கும். 24 மணி நேரம் வந்து சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம், யூடியூப், வாட்ஸ்அப் எல்லா இடத்துலையும் வந்து விஜய் இருந்துட்டு இருக்காரு. டிவியில் இல்லைங்க, எல்லாரோட மனசுலையும் விஜய் இருந்துட்டு இருக்காருங்க. அதை எப்படி உங்களால் அழிக்க முடியும்? இந்த மாதிரி வந்து நிறைய விஷப்பூச்சி கண்டிப்பாக இனிமேல் கண்டினியூஸாக வந்துட்டு தான் இருக்கும். எலெக்ஷன்ஸ் வரைக்கும் வந்து அரசியல் இருந்து நிறைய விஷப்பூச்சி வரும், சினிமாவில் வந்து விஜய் மேல வன்மத்தில் உள்ள சில விஷப்பூச்சிகளாக வரும். எல்லாத்தையும் வந்து நம்ம வேறெடுத்து தான் ஆகணும். 2026 வந்து உங்க எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய செருப்படி அப்படின்றது இருக்கு. ஏன்னா டிவிக்கு ஆட்சி அப்படின்றத வந்து 2026 இருக்கும் போது இந்த மொகர கட்டையெல்லாம் நீங்கள் எங்கே வச்சுப்பீங்க அப்படின்றத வந்து தெரியல. 2026க்கு அப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வேற லெவல் சம்பவம் அப்படின்றதெல்லாம் இருக்கு. ஸோ இந்த கேரக்டர் பற்றி என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.